வியாழக்கிழமை காலை குளித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்து வாசலில் கோலம் போட வேண்டும். பின்னர் குபேர யந்திரம் அல்லது குபேரர் படத்தை வைத்து ஐந்து முகங்கள் கொண்ட குத்து விளக்கில் நெய் தீபம் ஏற்றி தாமரை மலர்கள் அல்லது பிற மலர்களால் அலங்கரித்து குபேர மந்திரங்களைச் சொல்லி வழிபடலாம். வழிபாட்டிற்கான முறை, கிழமை மற்றும் நேரம். வியாழக்கிழமை காலை குளித்துவிட்டு அல்லது மாலை ஐந்து முதல் எட்டு மணிக்குள் வழிபடலாம். பூஜைக்கான ஏற்பாடுகள். வீட்டை சுத்தம் செய்து வாசலில் பச்சரிசி மாவு கோலம் போடவும். வாசலுக்கு சந்தனம், மஞ்சள் தடவி குபேர எந்திரத்தை அல்லது படத்தை சிவப்பு நிற பட்டுத் துணியின் மீது வைக்கவும். ஐந்து முகங்கள் கொண்ட குத்து விளக்கில் நெய் தீபம் ஏற்றவும். வழிபாடு. தாமரை மலர்களைக் கொண்டு குபேரனை அலங்கரிக்கவும். ஓம் யக்ஷாய குபேராய வைஸ்ரவணாய தனதான்யாதி பதயே தனதான்ய சம்ருத்திம் மே தேஹி தாபய ஸ்வாஹா என்ற மந்திரத்தை பதினொன்று முறை அல்லது குபேர மந்திரங்களை நூற்று எட்டு முறை உச்சரித்து வழிபடலாம். பயன்கள்: செல்வப் பெருகும் மற்றும் பணத்தட்டுப்பாடு நீங்கும். சிவபெருமான், மகாலட்சுமி மற்றும் பெருமாள் ஆகியோரின் அருளையும் பெறலாம்.